பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன யுதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பிஅன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வஅஷ்ரா. உங்களில் இருந்தும் யார் மரணித்து விடுவார்களோ, வயதரூன அஸ்வாஜன் அவர்கள் மனைவிமார்களை விட்டு செல்வார்களோ, யதரப்பஸ்ன இந்த மனைவிமார்கள் எதிர்பார்ப்பார்கள், பிஅன்ஃபுஸிஹின்ன தங்கள் நஃப்சுகளுக்காக வேண்டி, அர்பஅத அஷ்ஹுரின் 4 மாதங்கள், வஅஷ்ரா இன்னும் 10 நாட்கள், 4 மாசம் 10 நாள் இத்தா இருக்க வேண்டும். அந்த இத்தா முடிந்தவுடன் வேண்டுமானால் அவர்கள் வேறு நிக்கா செய்து கொள்ள அனுமதி இருக்கிறது. அதுவரை அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். தரப்பசன எதிர்பார்த்தால் இங்கெல்லாம் அது கூட நோக்கம் வந்து இத்தா, சரிங்களா? வைதா பலகன அஜலஹுன்ன, அவர்களுடைய அந்த அஜல்னா அந்த தவணை, அதை அவர்கள் அடைந்து விடுவார்களே ஆனால், பலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அன்ஃபுஸிஹின்ன, உங்கள் மீது எந்த தவறும் இல்லை, அவர்கள் தங்கள் நஃப்சுகளுக்கு தாங்கள் செய்து கொள்ளக்கூடிய காரியங்கள். அந்த பெண்கள் தங்கள் நஃப்சுகளிலே தாங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம், நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக் கொள்ளலாம், வேறு இடத்துல மனம் பேசலாம், திருமணம் உறவு வேறு இடத்துல பேசலாம், இது அவர்களுக்கு ஜாயிஸ் இருக்கு. அதனால ஃபலா ஜுனாஹ அலைஹின்னு சொல்ல பாருங்க, அல்லாஹ் அவர்கள் மீது தவறு இல்லை அவர்கள் அலங்காரம் செய்து கொள்வதில்லை அப்படின்னு சொல்லல, உங்கள் மீது தவறு இல்லை அவர்கள் அலங்காரம் செய்து கொள்வதில்லை. என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப அதுக்கு முன்னாடி அந்த 4 மாசம் 10 நாளைக்கு முன்னாடி அவங்க அலங்காரம் செஞ்சா அதை கண்டிக்கணும், உங்க மேல தப்புங்கிறான். அவங்க அலங்காரம் பண்ணா உங்களை தண்டிப்போம், உங்க தப்பு உங்க மேலே சொல்றான் அதெல்லாம். எனவே அப்ப அந்த பெண்கள் தவறு செய்தால் அதுக்கு தண்டனை நீங்களும் பெற வேண்டும், குற்றம் உங்க மேலதான். ஏன் அந்த தவறு சிரமம் இருக்கணும், மிரட்டணும், கண்டிக்கணும். அது அவருடைய ஆதரவாளர்கள், அத்தா அம்மா கூட இருக்கிறவங்க கண்டிக்கணும். அதை அவங்க கண்டுக்காம இருக்கக்கூடாது. இப்ப இந்த காலத்துல எப்படி ஆயிடுச்சு, கணவன் மூத்தா போனா 40 நாள் இதாகும் பல ஊர்கள்ல, அதோட கிளம்பிடாங்க வெளியே. 4 மாசம் 10 நாள் இதா இருந்தாலும் எல்லா பெண்களுமே, சின்ன பிள்ளையோ பெரிய பிள்ளையோ, பபுல துகூலோ பாது துகூலோ, இல்லை 4 மாசம் 10 நாள். யாரை தவிர, ஹாமிலின்களை தவிர, கர்ப்பிணி பெண்கள் அவங்க மட்டும் வதாவுல் ஹம்ல் வரையிலேயும் குழந்தை பெற்றெடுக்கும் வரையிலேயும், அது எத்தனை மாசமோ எத்தனை நாட்களோ இருந்தாலும் சரிதான். இப்பதான் குழந்தை உண்டா ஒரு மாசம் ஆயிருக்குன்னு வச்சுங்க, இன்னும் 8 மாசம் காத்திருக்கணும். குழந்தை பிறந்த பிறகு தான் அவங்க இதா முடியும். அவங்க 4 நாள் குழந்தை பிறந்துருச்சு, அப்பயே இதா முடிஞ்சிடும், உடனே முடிஞ்சிடும். அன்னைக்கு பேப்பர்ல போட்டிருக்கான், பிரசவத்துக்காக கொண்டு போய் ஆஸ்பத்திரியில பிள்ளைய வலி இடுப்பு வலி ஏற்பட்டுருச்சு, பிரசவத்துக்காக கொண்டு போய் தஞ்சாவூர்ல ஆஸ்பத்திரி சேர்த்துட்டு அவங்க மாத்திரை மருந்து வாங்கிட்டு சொன்னாங்க, பக்கத்து கடையில் இல்லை.
ரோட்டை கிராஸ் பண்ணி அந்தான கடை, ஆஸ்பத்திரிக்கு எதிர்த்தாப்புல உள்ள கடை தான். அந்த கடைக்கு போறாரு. போய் மாத்திரையை வாங்கிட்டு திரும்பி வரும்போது பஸ்ஸில் அடிபட்டுறாரு. அங்கனே உயிர் போயிருது. உயிர் போய் 5வது நிமிஷத்துல குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை வந்து இடுப்பு வலி எடுக்கும்போது புருஷன் இருந்தாரு. குழந்தை பிறக்கும்போது அனாதையா உள்ள குழந்தை பிறந்துச்சுன்னு போட்டிருக்கான். ரொம்ப சோகமான செய்தி. எல்லாம் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாங்க. அப்போ குழந்தை 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு. 5 நிமிஷம் அனாதையா குழந்தை துனியாவில் வரும்போது அனாதையா வருது. இது இப்போ பார்த்தீங்களா, 5 நிமிஷம் இதுதான் முடிஞ்சுச்சு. அடுத்து 6வது நிமிஷம் அவ வேற ஒரு பையனை கல்யாணம் முடிச்சுக்கலாம், வேற ஒரு ஆம்பளை கல்யாணம் முடிச்சுக்கலாம். யாரு? இதுதான் முடிஞ்சு போச்சு. ஆஸ்பத்திரியிலே வேற பொண்ணு வேற ஆம்பளை கல்யாணம் முடிக்கலாம், முடிச்சுக்கலாம். சம்மதம் கொடுத்து வக்கீல் மூலமாக வழிகாரம் மூலமாக கல்யாணம் முடிச்சுக்கலாம். இது காபிரான குடும்பத்துல நடந்த செய்தி போட்டிருந்தாங்க. நான் உதாரணம் சொல்றேன். ஹாஸ்பிட்டல் சாயந்தரம் ரிலீஸ் ஆகும்போது வேற புருஷனுக்கு மனைவியா வெளியே வரலாம், போகும்போது ஒரு புருஷனுக்கு மனைவியா, வெளியே வரும்போது ஒரு புருஷனுக்கு மனைவி. இதுதான் வாழ்க்கை. எந்த பொண்டாட்டிக்காண்டி இவன் தொழுகையை விட்டு நோன்பு விட்டு சம்பாரிச்சானோ இவன் செத்தவன்னா வேற ஒருத்தன் கூட கொண்டாடுவாவ ஃபர்ஸ்ட் நைட்டு. என்ன வை, வேற வீட்டு கட்டில படுத்து கிடப்பா, வேற வீட்டு மெத்தையில இருப்பா. அதான் இல்ல இல்ல சூடு ஆக்க இவன் புருஷன் செத்து சூடு ஆறுறதுக்கு முன்னாடி வேற கல்யாணம் முடிச்சு கொள்ளக்கூடாது. அவன் ஒரு திருமண வாழ்க்கையில என்ன வெறியா போயிடுவாங்க எல்லாரும். அதனாலதான் மார்க் என்ன செய்யுது, 4 மாசம் 10 நாள் தள்ளி போடுங்க எதா இருந்தாலும். இது ஒரு மொத்த பொண்ணு அடுத்த நாள் கல்யாணம் முடிச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்ப இவன் தான் சாவடிச்சிருப்பாளோ, காத்துக்கு வந்த மாதிரி தெரியுது, தமக்கும் அடுத்த நாள் கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டாலே அப்படின்னு இந்த குடும்பத்தாரில் அந்த குடும்பத்தார் மீது வருத்தப்படுவாங்க, அந்த பெண் மேலையும் வருத்தப்படுவாங்க, அந்த புது மாப்பிள்ளை வந்தாரு அவர் மேலேயும் வருத்தப்படுவாங்க. அதெல்லாம் இல்லாம 4 மாசம் 10 நாள் தள்ளி வச்சிருச்சு. இப்போ 4 மாசம் 10 நாள் அந்த பெண் தனியா இருக்குது, கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு எல்லாம் பத்தி எல்லாம் பாக்குறாங்க. 4 மாசம் 10 நாளுங்க நான் 130 நாட்கள் எப்படியும் ஒரு 1/3 வருஷம், 3ல ஒரு பங்கு வருஷம் ஓடிடுது. அதுக்கு முன்னாடி அவங்களே பாக்குறாங்க, ஜனங்களுடைய கருத்து மாறிட்டு இருக்க மூத்தா போனது கவலையை அவங்களும் மறந்துடுறாங்க. இது அவங்க வீட்டுல சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த கவலைகள் மாறிடுது. ஒரு 2, 3, 10 நாள் 5 நாள் கவலை இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா அந்த கவலைகள் மாறுது. இப்போ அவங்களும் வீட்டுல கூத்து ஆட்டம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. பாக்குறாங்க, இந்த பொண்ணுடைய வருத்தத்தை பாக்குறாங்க, இந்த பொண்ணு கவலையா இருக்கு, சார் இவங்களே சேர்ந்து போமா அந்த பொண்ணு மெதுவாக போய் வேற கல்யாணம் முடிச்சுக்க ஏற்பாடு செய்யலாமா, இவங்களே பேசிக்கிறாங்க. இது நைஸா திட்டி வைக்கிறாங்க, அந்த புள்ள வேணாங்குது. அப்புறம் இல்லை இல்லை பரவாயில்ல பிள்ளை அப்படின்ட்டு அவங்களா வந்து ஏற்படுத்துறாங்க. அந்த புள்ள கொஞ்சம் ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு நிலைமை விளங்கி, சரி நமக்கு இப்போ வருமானம் யாரும் அண்ணன் தம்பியை கை காசை எதிர்பார்த்துட்டு இருக்கணும், நமக்கு வந்து இல்லற வாழ்க்கை தேவைன்னு இல்லாட்டி கூட அவங்க அண்ணன் தம்பி கஷ்டம் தான் படுறாங்க, அவங்க எப்படி நமக்கு தேவை பூர்த்தி செய்வாங்க? நம்ம அப்போ அண்ணன் தம்பி காலத்துக்கு முன்னாடி நமக்கு யாரும் சோறு போடுவா அப்படிலாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு சரிண்ணே அப்படின்றாங்க. வேற கல்யாணம் முடிச்சுக்க நிர்பந்தமா ஒத்துக்கிறாங்க. வேற கல்யாணம் மாப்பிள்ளை வர்றாரு, மாப்பிள்ளை சந்தோஷமா நல்ல மாப்பிள்ளையா இருந்தாருன்னு வச்சுங்க, அப்புறம் எல்லாம் ஜாலி லோஜியம் காணாதான் கூத்து ஆட்டம் பாட்டம் மறுபடியும் ஆரம்பிச்சிருது. அஞ்சு போய் ஆட்டம் பாட்டம் சந்தோஷம். அந்த பழைய கனவுகளே மறந்துடுறாங்க. கனவு மாதிரி நினைச்சு பழைய கனவு, எந்த கனவுனை நீ வந்து இதான் என் மனைவியின் வாழ்க்கையை கொண்டாடனியோ, நீ கபர்ல உத வாங்கிட்டு இருக்க, அவ வந்து ஜாலி கொண்டாடிட்டு இருக்கிறான். எல்லாம் அப்படிதான். இதுக்காக வேண்டி தொழுகையை விட்டுட்டு நோம்பை விட்டுவிட்டு நீ சம்பாரிச்சு கொட்டுறான். வெயில கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டு கொட்டுறான். இவன் ஈமான வீணாக்கிட்டு நல்ல வாழ்க்கை தான் வந்து கற்பனை வாழ்க்கை மாதிரி போயிருது அந்த வாழ்க்கை. நினைச்சு பார்க்கறது, நினைச்சு பார்க்க டைம் இல்லையே. நாஷ்டா செஞ்சு வைக்கணும் அவருக்கு, நின்று நினைச்சு பார்க்கறதுக்கு டைம் எங்க இருக்கு? காலத்தில் செஞ்சு நாஷ்டா செஞ்சு வைக்கணும், அவருக்கு அவர் வருவார். காலை குளிச்சுட்டு பட்ஜெட் தோல் வரணும், அதுக்கு இப்போ டீ போட்டு கொடுக்கணும், நாஷ்டா செஞ்சு மதியம் சாப்பாடு செஞ்சு வைக்கணும். 24 ஹவர்ஸ் அந்த சுறுசுறுப்பாயிடுறா பண்பல. என்ன அந்த பழைய வாழ்க்கை அப்படியே மறந்து போயிடுது. காலப்போக்கில் நெஞ்சியை விட்டே நீங்கி விடுகிறது. நீ அவ்வளோ இதுதான் அவன் வாழ்க்கை. நீ நினைச்சிட்டு இருக்க அவ உனக்கு தான், எதுவுமே உனக்கு இல்லை. இந்த உடல் கூட உனக்கு இல்லை, நீ உனக்கு தாங்கிற சிரிக்குது. எது புழு எல்லாம் அது உனக்கு தான், எனக்கு தான்யா, எனக்கு தான் வளர்த்து. 50 கிலோ இருக்கிற 5 நாள் தான் வரும். ஒரு 50-80 கிலோ 8 நாள் வரும். நீ 100 கிலோ ஆகிட்டு வாயா, நிம்மதியா ஒரு 10-15 நாளைக்கு நிம்மதியா சாப்பிடலாம் அப்படின்னு அந்த புழுவெல்லாம் சொல்லிட்டு இருக்கு. நீ இந்த உடல் எனக்கு தாங்கிற, அது என் உடலுங்கிற, அது சொல்லு என் உடல். நீ சாப்பிட்ற வடையை வேணா என் வடைன்னு சொல்லிக்கோ, ஆனா நீ வந்து என் வடை சொல்லுது. அந்த புழு என்ன சொல்லுது? ஏன் என் உடல் என் உடல் இருக்கிற, நீ வந்து எனக்கு சமோசா, எனக்கு வடை, என் பஜ்ஜி. நீ எப்படி கொஞ்சம் நம்மளை பார்த்து என் கண்ணு என் மணியை நீ முன்னாடி கொஞ்சம் அந்த கண்ணு இருக்கே எனக்கு பஜ்ஜி, இந்த கொஞ்சம் கண்ணு இருக்கே அது எனக்கு சமோசா. எல்லாம் தின்னு முடிச்சது இல்ல, அது புழு உட்காந்து அதெல்லாம் காலி பண்ணிடு, சுவாகா பண்ணிடு. எந்த பிரதமர்னு பாக்குறது இல்ல, அமைச்சர்னு பாக்குறது இல்ல, போலீஸ் வரணாச்சேன்னு பாக்குறது இல்ல, ஏழைன்னு பாக்குறது இல்ல, எல்லாத்தையும் சுவாகா தான். எல்லாமே எனக்கு பஜ்ஜியா தெரியுது, அது கண்ணுக்கு எல்லாம் வடையா தெரியுது, அது கண்ணுக்கு புழு கண்ணுக்கு. நீ இதை வளர்க்கறதுக்கு சோப்பு போட்டு தேய்ரான்னு தேய்க்கிறான். குளிக்க போனா 5 நிமிஷம் வந்துடும். நான்லாம் சில பேர் உள்ள போறான், உள்ளே உட்காந்து ஏத்திக்காவே உட்காந்துடுறான். நவைத்துல ஏத்திக்காவ குளிக்க ரூம்ல போய் ஏத்திக்காவ இருந்துட்டு அது பாட்டு 2 மணி நேரம் தேடா தேடா போடு டேய் அது முதுகு தேய்க்கிறதுக்கு ஒரு கம்பி வச்சிருக்காங்க. அதை போட்டு ஏய் தேய் தேய் தேய்ச்சி காலை போட்டு பாருங்க சொல்லணும்னு சொல்லிட்டு கருப்பே வெள்ளையாயிரும் போல் தெரியுது. அந்த அளவுக்கு தேய்ச்சி அந்த வெள்ளை சோப்பு கருப்பாயிருச்சு. ஏய் தேய் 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 தேய்ச்சி அரை சோப்பை காலி பண்ணிட்டு வெளியே வராங்க. இந்த உடம்பை என்னமா பாதுகாக்கிறானோ அப்பாடி, தொழுவு போகாம கூத்தடிக்கிறான்னு வைங்க. எல்லாம் நாஷ்டா தான். அந்த மனைவி நம்பி நீ காலம் ஏமாந்து போறேடாங்கிறாங்க. அப்ப 4 மாசம் 10 நாள் மார்க்கம் சொன்ன சட்டம் நம்பி புரிஞ்சுங்களா? இதா பலகன அஜலஹுன்ன ஃபலா ஜுனாஹ அலைக்கும் இதா ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அன்ஃபுஸிஹின்ன பில் மஅரூஃப். நல்ல முறையிலே மார்க்கம் ஹலாலாக்கிய முறையிலே தங்களை அலங்காரம் செய்து கொள்வதிலோ அல்லது வேறு திருமணம் பேசுவதிலோ அந்த பெண்கள் மீது தவறில்லை, உங்கள் மீதும் தவறில்லை. வல்லாஹு பிமா தஅமலூன கபீர். வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரல்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசாய் அவ் அக்னன்தும் ஃபீ அன்ஃபுசிக்கும். தம்பி, அப்ப அந்த பெண்கள் இத்தால் இருக்கும்போது அவர்களை போய் நிச்சயம் பண்ணக்கூடாது, திருமணம் முடிக்கக்கூடாது. திருமணம் முடிச்சு திருமணம் செல்லவே செல்லாது. நிச்சயம் முடிக்கிறது ஹராம். புரிஞ்சுங்களா? மனசுல வச்சுக்கிட்டீங்க இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் முடிச்சுக்கணும் அப்படின்ட்டு, புரிஞ்சுங்களா? அது தப்பு இல்லை. அதை வந்து சாடை மாடையா சொல்லிட்டீங்க, அதுவும் இந்த சாடை மாடையா சொல்லலாம். எப்படி போல இப்ப இந்த பொண்ணு வந்து நூறுல ஆசைப்படுறாரு, அந்த பொண்ணை நம்ம கல்யாணம் முடிச்சுக்கணும்னு, புரிஞ்சுங்களா? சரி, இதா முடிஞ்ச பிறகு பொறுப்பா சொல்லலாம் அப்படின்ட்டு இதா முடிஞ்ச பிறகு போறாரு. போனா அடாடா அடாடா இப்போ வந்து சொல்றீங்களே, அந்த பொண்ணோட அத்தா. ஏன்னா இப்பதான் 10 நாளைக்கு முன்னாடி நான் இப்ராஹிமுக்கு பேசி முடிச்சோம். இப்ராஹிமுக்கு நாங்களாம் தனிப்பட்ட முறையில் உட்காந்து அந்த பெண்ணை சொல்லலை, நாங்களாம் முடிச்சுக்கலாம், நாங்களாம் அவர் மனசுல வச்சுக்கிட்டோம், அவர்கிட்டையும் சரின்னு சம்மதம் சொல்லியிருக்கிறோம். அடாடா அடாடா கொஞ்சம் முன்கூட்டியே நீங்க இஷாரா செஞ்சிருக்க கூடாது. ஏமாந்து போயிட்டார். காத்து கிடந்து இது ஆசைப்பட்ட தோசை கிடைக்காம போயிடுச்சு. இப்ப என்ன செய்யணும்? அதுக்காக வேண்டி முன்கூட்டி இஷாரா கினாயாவா அந்த பெண்ணிடத்திலோ, அது பெண்ணிடத்தில் சொல்லாம அந்த பெண்ணுடைய அப்பா அம்மா அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி இதான் முடிட்டுங்க, நமக்கு ஒரு என்ன இருக்கு இன்ஷா அல்லா தாலா அப்படி ஏன்னா தெளிவா சொல்லாம இஷாராவா சொல்றது. அந்த பெண்ணுக்கு ஒரு இன்ஷா அல்லா ஒரு நல்ல வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு, இன்ஷா அல்லா தாலா இதான் முடிஞ்சோன்னு அதுக்குள்ள நீங்க அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்தாதீங்க அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஆலோசனை கேட்டுக்கிட்டு எதுவும் பண்ணுங்க, சரி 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 அவன் சரி அப்படின்னு ஒரு காதுல போட்டு வைக்கிறதுன்னு பேர். அது எது பின்னாடி வந்து எவனோ போட்டுட்டு போயிட போறான் அப்படின்னு முன்கூட்டியே போட்டு வச்சிருது. அதுதான் என்ன சொல்றான், பலா ஜுனாஹ அலைக்கும் பிமா சீமா அருள்தும், நீங்கள் இஷாராவாக எடுத்துரைத்தீர்களே, மறைமுகமாக எடுத்து வைத்தீர்களே, அது தவறு இல்லை. மீன ஹித்பத்தின் நிசாயி, அந்த பெண்களை திருமணம் பேசும் விஷயத்திலே.
அவ அக்னன்தும் ஃபீ அன்ஃபுசிக்கும், அல்ல உங்கள் மனதிலே நீங்கள் மறைத்து வைத்திருந்தீர்கள் அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சுக்கணும் அப்படிங்கிற, அது ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. அலிமல்லாஹு அன்னக்கும் சததுகுரூன உன்ன, அல்லாஹ் அறிந்திருக்கிறான். நிச்சயமா நீங்க போய் அதை நினைவுபடுத்துவீர்கள். அந்த பெண்ணிடத்திலோ அந்த பெண்ணுடைய குடும்பத்தார்கிட்ட போய் அதை நினைவுபடுத்தி சொல்லுவீர்கள் என்பதை அல்லாஹ் அறிந்திருக்கிறான். உங்களால் பொறுமையா இருக்க முடியாது. நடுவில் எவனாலும் குறுக்கால பூந்துடக்கூடாது. அதனால வலாக்கின் என்றாலும் லா துவாஇது உன்ன சிர்ரன், அவளுக்கு ரகசியமாக நான் நிக்கா செய்து கொள்கிறேன் என்று வாக்குறுதி அளிக்காதீர்கள். நிச்சயம் பண்ணிடாதீங்கிறான் அல்லாஹ் தஆலா. நிச்சயம் ஹித்பத்து என்ன சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி பரிசம் போடுறதா நிச்சயதார்த்தம், பரிசம் ஊர்ல என்ன சொல்லுவாங்க, நிச்சயதார்த்தம். இது பண்ணிடாதீங்க, நிச்சயம் பண்ணிடாதீங்க, அது சரியில்லை, அது வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நல்லா சொல்றோம். கொஞ்சம் பொறுமை காருங்கள். இல்லான் தகூலு கௌலம் மாரூஃபா, நல்ல சொற்களை சொல்லுவதை தவிர வேற எதையும் செய்து விடாதீர்கள். மேல சொன்னா மேல அல்லாஹ் இஷாராவா சொல்லலாம்னு சொன்னான்ல, அந்த மாதிரி நல்ல சொற்கள். அம்மா கொஞ்சம் பொறுமையா இருக்குமா, உங்க வாழ்க்கைக்குரிய இந்த யோசனை பண்ணி வச்சிருக்கிறேன், ஒரு முடிவு நான் வச்சிருக்கிறேன், கொஞ்சம் பின்னாடி சொல்றேன் நான், எதுக்கு நீங்க அவசரப்படாம இன்னும் பொறுமையா இருங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது என்ன கேட்காம நீங்க முடிவு பண்ணாதீங்க. ஒரு சில பேருக்கு ரெடியா இருக்கிறாங்க, ஒரு சில பேர் அதில் நானும் ஒருத்தன் அப்படிங்கிறத என்ன செய்ய அமைதியா சொல்லி வச்சு. வலா தஅஸிமு உக்தத்தன் நிகாஹி, இன்னும் திருமணத்துடைய அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளாதீர்கள், நிச்சயதார்த்தம் பண்ணி விடாதீர்கள். அத்தா எபுலுகல் கிதாபு அஜலஹு, அந்த கிதாப் எது, அல்லாஹ்வுடைய அஜல், அவனுடைய தவணையை அந்த கிதாபு அல்லாஹ்வுடைய ஃபரலு போய் அடையும் வரை. கிதாப்னா மக்தூப்னு அர்த்தம், அல்லாஹ் கடமையாக்கியது அந்த இத்தா, அந்த இத்தா அதனுடைய தவணையை போய் அடையும் வரையிலேயும் நீங்கள் நிக்காஹை உறுதிப்படுத்திக் கொள்ளாதீர்கள். வாலமு அன்னல்லாஹ் யஅலமு மா ஃபீ அன்ஃபுசிக்கும், அல்லாஹ் தஆலா உங்க நஃப்ஸிலே உண்டானதை நன்கு அறிந்தவனாகவே இருக்கிறான். ஃபஹதரூஹு, அவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் அல்லாஹ் தஆலாவை. வாலமு அன்னல்லாஹ கஃபூருன் ஹலீம், ரகசியமா இன்னொன்னு சொல்லிடுறேன், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மன்னிப்பவனாகவும் நிதானத்தை கடைபிடிப்பவனாகவும் அமைதியானவும் பொறுமையானவனாகவும் இருக்கிறான். இதையும் தெரிஞ்சுக்கோ. பயம் காட்டுறான் பாருங்க. வாலமு அன்னல்லாஹ் யஅலமு மா ஃபீ அன்ஃபுசிக்கும், நஃப்ஸில் நல்லா பார்த்துட்டு இருக்கிறான். ஃபஹதரூ, பி கேர்ஃபுல், உஷாரா இருந்துக்கோ, எச்சரிக்கையா இருந்துக்கோ. அல்லாஹ் தஆலா கிருபையா அதை ஞாபகம் வச்சுக்கோ. வாலமும் இதையும் ஞாபகம் வச்சுக்கோ. என்னண்டு அப்படி தப்பு தானே நடந்து போச்சா, திரும்ப செஞ்சுக்கோ, அல்லாஹ் மன்னிச்சுவான் அப்படின்னு நல்லா சொல்றான் பாருங்க. ஏ என்ன கருணையாளனா இருக்கு அல்லாஹ் தஆலா. ஃபஹதரூன்னு சொல்லிட்டு வாலமு அன்னல்லாஹ் ஷதீதுல் இகாப்னு சொல்லணும். அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள், பயங்கரமான அதாபு செய்யக்கூடியவன் என்ன அர்த்தம் அப்படி சொல்லணும். நூர்லா போற போக சரியில்லை, இஷ்டத்துக்கு பாடத்துக்கு வர்ற, இஷ்டத்துக்கு போற, இந்த மாசத்துக்கு 10 நாள் லீவ் எடுக்கிற, நினைச்சா சிக்கல் போற, நினைச்சா நான் பட்ட என்ன விளையாடுறியா, பயங்கரம் உஷார், பயங்கரமான ஆளு, உஷாரா இருந்துக்கோ. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 6 மாசம் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லணும்.
அதுக்கு மேல தன்னை பத்தி இப்படி சொல்லணும். நூறுலா உஷாரா இருந்துக்கோ, நான் இஷ்டத்துக்கு வர பாடம் மக்கிற உணவு மூஞ்ச பார்த்தா பாடம் மக்கிற மாணவமா தெரியுது, ஓதுற மாணவமா தெரியல, போனா விட்டு வச்சிருக்கிறேன், உஷாரா இருந்துக்கோ. எப்படி ஆள் தெரியுமா? நானு ரொம்ப கருணையாளன், ரொம்ப மன்னிக்கக்கூடியவன், ரொம்ப இறக்க சிந்தனை உள்ளவன் நானு. என்னம்மா இறக்க சிந்தனை உள்ள யாரும் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோ. என்னடா இது மிரட்டினா என்னங்க செய்யணும்? மிரட்டினா அடுத்து தன்னுடைய சதீதுல் இகாப்ல சொல்லணும், கடும் வேதனை செய்யக்கூடியவனாக்கும் நான், சும்மா நினைச்சுக்காத. நான் அடிச்சு அடி அந்த மாதிரி யாரும் அடிக்க முடியாது, அந்த மாதிரி ஆக்கும். பல யூசுக்கு வசாக்கவோ அஹதுன் ஏ அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்றான்? வலமு அன்னல்லாஹ் கஃபூர் ஹலீம். அதாவது இந்த மாதிரிலாம் நீங்க தப்பு தானே பண்றீங்க, நான் கஃபூர் ஹலீமா இருப்பேன், விட்டு வச்சிருக்கிறேன்னு அர்த்தம். நான் விட்டு வச்சிருக்கிறேன் அல்ல. ஓலா எங்க தான் கருணை, எவ்வளவு கருணையாளா இருந்தா அல்லா சொல்ல ரொம்ப ஓவரா மிரட்டினா பயந்துகிட்டு போறப்படாது. சுனூர்ல காசு பூசுன்னு எம்மாடி. அடுத்த நாள் செய்வார், தப்பு செஞ்சா செஞ்சுட்டா அடுத்த நாள் இப்படி தெரியாம 4 நாள் லீவ் போட்டாருன்னா பாய் போன தடவை அஜர்த்து உரிச்சுட்டாங்க, தோலை உரிச்சிட வேண்டாங்க, நான் யாருண்டாங்க, பயங்கரமான ஆள் அப்படி இப்படின்னாங்க. இந்த தடவை போனோம், அதோட முடிஞ்சுச்சு. திரும்ப மோசாவே சேர்த்த மாட்டாங்க என்னைய, வெளியே போடா கால் வைக்காதடா உள்ளன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க உங்களுக்கு தெரியுது. அதனால என்ன செய்வார், பேசாம வீட்டு போய் பதுங்கிவார். உமாத்தா போடா மசா போலையா உமாத்தி யாரு போய் அந்த ஆள் முடிய முடியாது, மனுஷனா அந்த ஆளு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாரு. அதனால என்ன பண்றது, பயந்துக்கிட்டு வந்தது அப்படி பயங்கர. அதுல என்ன சொல்றாங்க சொல்லும் போது, நீ இது ஒரு தடவை இல்லை இன்னும் 100 வருஷம் மன்னிச்சுக்கோ உங்களுக்கு. அது குருலா சொல்றான், நூறுலா கவலைப்படாத, இது மாதிரி எத்தனை தடவை செஞ்சுட்டீங்க, இனி எத்தனை தடவை நீங்க இந்த மாதிரி மட்ட மட்டான்னு சரிதான், அதே கருணை தான் நம்மள்ட்ட இருக்கும், அதே அன்பு தான். அப்படி உள்ளுக்குள்ள சொன்ன மாதிரி தெரியுது. அதுக்குள்ளார நூறுல உதாரணம் சொன்னேன் பை, உதாரணம் சொல்றேன்னா அப்படியே என்னை தாக்குறீங்க. அது எவ்வளவு திமிர் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு. நல்ல பண்ணலாம், உடம்பு சரி தானே போனார், நல்ல உடல் நல்ல ஆத்தா இருக்கும், எதையாவது சாக்கு போக்கு போட்டு சுத்தம் அது கூடாது. உடல் நலம் சரி நான் தான் அமைச்சு வச்சேன் அவரை. நீங்க என்ன அஜித் அவர் கழட்டுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க தம்பி, நினைச்சிங்களா? போனாரு காமிச்சார், 2 நாள் சரி விட்டு வந்துட்டாரு. அப்புறம் என்ன பை அங்க வாலமு அன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் கருணையாளனாக இருக்கிறான், கஃபூருன் ஹலீம் பொறுமையாளனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்ப தம்பி ஒரு வார்த்தையில சொல்ல வேண்டியது ஏன் அல்லாஹ் 10 வார்த்தை சொல்றான்னு நினைக்காதீங்க. மனுஷன் அல்லாஹ் விட்டு வெருண்டு ஓடக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் தர கருணையாளன் அல்லாஹ். தலாக்கு நேரத்துல எவனாவது அந்த இத்தாவுடைய டைம் 4 மாசம் 10 நாள் அதுக்குள்ள எவனாவது பேசுவீர்களானால் மண்டை வெட்டி சாவீர்கள் அப்படின்னு ஒரே ஆட்சியில் இறக்க முடியாதா?
அல்லாஹ் சொல்ல ஒரே ஆயத்துல இருக்கு, அடுத்த ஆயத்துக்கு வேற வேற இல்லை அவனுக்கு. நவுது பில்லாஹி மின்னா. இது எல்லாம் நம்ம அனைவரையும் பாதுகாக்கும். அடுத்த ஆயத்துக்கு போலாம்ல. இத்தாவோட டைம் வரைக்கும் யாரும் வந்து மூச்சு விடக்கூடாது. கல்யாணம் கல்யாணம் விட்டா அதோட ஆண்மை போயிடும். எவனாவது எவன் திருமணம் திருமணம் எவனாவது பேசினா எல்லாமே என் கண்ட்ரோல்ல இருக்காக்கும். அதோட முடிஞ்சுச்சு. எவனா மூச்சு விடுவான் அதுக்கு முன்னாடி? அதோட முடிஞ்சு ஆண்மை வேலை செய்யாதாக்கும். நான் பயங்கரமான ஆளு அப்படின்னு நல்லா சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? நவுது பில்லாஹி மின்னா. எவன் கிட்ட நெருங்குவானா, நினைச்சு பார்ப்பானா? அங்க இருந்து ஆள் வந்தாலும் ஓடிடுவான். அம்மாடி நான் அமெரிக்கா போக வேண்டியதா இருக்குங்க, முடிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு 6 மாசம் ஆகும், வந்து பிறகு பேசிக்கிறேன். நான் ஜப்பான் போக வேண்டிய வேலை இருக்கு, அது போய் முடிச்சுட்டு ஒரு 6 மாசம் எப்ப கிளம்புறது தம்பி? கிளம்பிட்டே இருக்கேன். பேக் பத்தி கையில பாத்தீங்களா, பேகு இது வேற அப்படின்னு ஆள் விட்டா ஜூட் விட்டுருவாங்களே. நல்லா என்ன கருணையாளன்னு பாருங்க உலகத்தால. அதான் ஒரு பெரியவர் சொன்னாங்க, ரப்பே நீ கியாமத்துல ஏன்டா பாவம் செஞ்சேன்னு என்ன கேட்டா உன் கருணை தான் என்னை பாவம் செய்ய வச்சுன்னு சொல்லுவேன் ரப்பே. அது ஒரு பெரியவர் சொல்றாரு. மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம் யா அய்யுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். இன்சானே மா கர்ரக, எது உன்னை ஏமாற்றியது? ஏன் இப்படி ரப்பு விஷயத்துல கவனக்குறைவா இருக்கிற? உன்னை எது ஏமாற்றியது? ஏன் அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்ச என்று யாரும் மா கர்ரக பிரப்பி மா கர்ரக என்று இறைவனிடத்தை கேட்டால் நான் சொல்லுவேன், பிரப்பிக்கல் கரீம்னு சொன்னேன், அதனாலதான் ஏமாந்து போனேன் ரப்பே. ஏன்டா அப்படி பாவம் செஞ்ச? எது உன்னை ஏமாற்றியது? பிரப்பிக்கல் மட்டும் சொல்லி மா கர்ரக பிரப்பிக்கல் ஷதீதுல் இகாப், மா கர்ரக பிரப்பிக்க பிரப்பிக்கல் முன்தகிம் பிரப்பிக்கல் ஜப்பார், அடக்கி ஆளக்கூடிய முன்தகிமான ஜப்பாரான உன் ரப்பு விஷயத்திலே ஏன் எது உன்னை ஏமாற்றுறது? ஏன் அப்படி ரப்புக்கு மாறு செய்தாய்? கொடூரமான தண்டனை கொடுக்கக்கூடிய ரப்புக்கு எப்படி நீ மாறு செய்தாய்? ராஜா தூக்குல போடுவான்னு தெரியுமா இல்லையா? எப்படி நீ மாறு செஞ்சாய்? அவன் சித்திரவதை பண்ணுவான்னு தெரியுமில்ல, கையை கால கண்டதை வெட்டுவான்னு தெரியுமில்ல, எப்படி அந்த ராஜாவுக்கு மாறு செஞ்சாய் அப்படின்னு கேட்கணும். நீ 100 முறை தப்பு செஞ்சாலும் மன்னித்து கருணை காட்டுகிற உனக்கும் மனைவி மக்களுக்கெல்லாம் சோறு போட்டு வளர்க்கிற அந்த ராஜாவுக்கு எப்படி நீ மாறு செய்தாய்? எப்படி இருக்கு? மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம்.
பிரபிக்கல் ஜப்பார், பிரபிக்க சதீதுல் இகாப் அப்படி சொல்ல. மா கர்ரக பிரபிக்கல் கரீம் யா அய்யுஹல் இன்சான், என் அன்பு மனிதனே, மா கர்ரக எது உன்னை ஏமாற்று, பிரபிக்கல் கரீம், சங்கையாளனாகிய கருணையாளனாகிய அந்த ரப்பு விஷயத்துல எதப்பா உன்னை ஏமாற்று. அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக ஃபி ஐயி சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக். எப்படியாப்பட்ட அல்லாஹ் உன்னை படைச்சு, உனக்கு அழகா படைச்சு, கண்ணுக்கா ஒழுங்கா வச்சு அழகான உருவத்தை கொடுத்து இப்படிலாம் செஞ்சானே, எப்படி அந்த ரப்புக்கு நீ மாறி செஞ்ச ரப்பே, கண்ணே கண்ணே என் கண்ணே என் மணியே. பையன் போயிட்டான் தெருவுல, நீ அம்மாட்ட கோச்சிட்டு போறான். போனா நாய் துரத்துக்கு அடிச்சு உண்டு ஓடி வந்து கீழே வந்து எதிர்த்து காயம்பட்டு கூட்டு வந்து அம்மா கட்டி பிடிச்சிக்கிட்டான். அம்மா அழுவுறா, என் கண்ணு கண்ணு பாசம் இப்படி பாருமா, காலெல்லாம் சேர்த்துருக்கம்மா, எதுக்குமா வெளியே போனேன், என்னம்மா உனக்கு முட்டாய் தரலையாம்மா, உனக்கு சோறு வீட்லையா கண்ணு, எதுக்குமா என்னை விட்டு கோச்சிட்டு போனேன், என் ராசா என் மணியேங்கிற அம்மா. நாய் கடிச்சு வீணா நாய் துரத்துச்சு அம்மா கண்ணு, கடிச்சு கடிச்சு போய் இன்னும் ஆயிருக்கும். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், நீ என்னை விட்டு போன துனியா உன்னை சுத்தி வளைக்குதேப்பா, சைத்தா சுத்தி வளைக்கிறானே என் கண்ணு, நீ ஏமா என்னை விட்டு அங்க போன, நான் எதுவுமே தரமாட்டேன்னு சொன்னேன், நீ எது கேட்டாலும் தனித்தனமா இருந்தேன், நீ கேட்காமே தந்தனா இல்லையா, கேட்காமே கண்ணு கொடுத்தனே, காது கொடுத்தனே, வாய் கொடுத்தனே, இத்தனையும் கொடுத்து நீ எனக்குமா கொடுத்து போற, திருப்பி கேட்ட தரமாட்டேன்னு நான் சொன்னேன், தீந்தா போச்சு, டப்பா டப்பா வச்சிருக்கிறேனேப்பா. இம்மின் ஷையின் இல்லா இந்தனா ஹசாயினு, எந்த வஸ்து தான் அவனுடைய பொக்கிஷமே எங்கிட்ட தானே கண்ணு இருக்கு, என்ன கேட்கலாம்லப்பா, எதுக்குமா நீ துனியா கிட்ட போற, அவங்கிட்ட போய் கேட்டு கேவலப்பட்டு இவங்கிட்ட போய் கேவலப்பட்டு எங்கிட்ட வந்துடுமா கண்ணு சொன்னான். யா அய்யுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம், கரீம் ஆகிய கருணையாளனாகிய அந்த அல்லாஹ்வில் எதிர்ப்பா உன்னை ஏமாத்துச்சு. அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக ஃபீ ஐயி சூரத்தின் மா ஷாஅ ரக்கப. சரி வாங்க, இப்ப அல்லாஹ் தஆலா ஒரே வார்த்தையில முடிக்க வேண்டியது எத்தனை வார்த்தை சொல்றான் பாருங்க. ஏன் அவன் கருணையாளன், இந்த கல்வை அறிஞ்சவன் அல்லாஹ் தஆலா நினைச்சுக்கிறான் நம்மளைய. விளங்கு பை வல்லதீன யுதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வஅஷ்ரா, 4 மாசம் 10 நாள் காத்திருக்க வேண்டும். அப்ப அதுக்குள்ளார அவங்க வந்து திருமண பேச்சுக்கள் பேசக்கூடாது. ஒரே வார்த்தையை முடிச்சிடணும் அல்லாஹ் தஆலா. வலா யக்துப்ன, அதில் குத்துபா திருமண பேச்சுக்கு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லாமல, அல்ல அப்படி சொல்லிட்டான் பாருங்க. இதா பலகன அஜலஹுன்னு, அந்த 4 மாசம் 10 நாளை அடைந்து விட்டால், தவணை முடிந்து விட்டால், ஃபலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அன்ஃபுசிஹின்ன பில் மஅரூஃபி, அவர்கள் தன் விஷயத்திலே அதற்கு பின்பு நல்ல காரியங்கள் செய்து கொள்வதிலே உங்கள் மீது தவறு இல்லை என்று அல்லாஹ் தாலா 4 மாசம் 10 நாளைக்கு பின்னாடி அவர்கள் திருமணம் பேசுவதோ தன்னை அலங்காரம் செய்து கொள்வதோ வெளியே போறதோ தப்பு இல்லை, உங்க மேல தப்பு இல்லை. அப்ப என்ன செய்யணும்? இப்ப எத்தனையோ பேர் 4 மாசம் 10 நாள் முடிஞ்ச பிறகு அவ தன்னை வெள்ளை சேலை கட்டியிருக்காங்க 4 மாசத்துக்கு. அதுக்கு மேல கலர் சேலை கட்டினா என்ன போகணும், புருஷன் பாசமே இல்லை, எப்படா இதா முடியும்னு பார்த்து கலர் சேலை கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ஆடுற ஆட்டம், விதவைன்னு ஒரு மாதிரி இல்லை வேணும் அப்படிங்கிறாங்க சில பேர். இப்ப அல்லாஹ் தாலா ஒன்றும் மரியாதை வாய மூடிடுது, அவங்க நான் அனுமதி கொடுத்துட்டாங்களா அல்லாஹ் தாலா. அது ஒரு கருத்து உள்ள ஒளிஞ்சிருக்கு. இன்னைக்கு காப்பிர்கள்லாம் பாத்தீங்கன்னா புருஷன் வந்து 10 வயசுல கல்யாணம் முடிச்சு 11 வயசுல புருஷன் மூத்தா போனாலும் சரிதான், பொம்பளைக்கு 11 வயசு ஆனாலும் சரிதான், சின்ன இளம் வயசு பெண்ணா இருந்தாலும் சரிதான், மறுமணம் என்பதே கிடையாது. திருமணம் முடிச்சுட்டு அவன் செத்து போயிட்டான், அவ்வளவுதான், வாழ்நாளெல்லாம் விதவை தான். நகை அணியக்கூடாது, மொட்டை அடிச்சுக்கணும், மொட்டை பாப்பாத்தி ஆக்கிடுவாங்க. அது இந்த இவர்கள் ரொம்ப மோசம், ஐயன்கள்ல மொட்டை பாப்பாத்தி அவ வந்து நல்ல சேலை உடுத்தக்கூடாது, காலை செருப்பு போடக்கூடாது, நல்ல விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடாது, காலங்காத்தால் தெரு நடமாடக்கூடாது. ஏன்னா வீட்டு வெளியே வர்றவங்க மூஞ்சில முடிச்சான்னா அவன் அன்னைக்கு போறான் விடியாதான். ஆனால் என்ன செய்வாங்க, இந்த மாதிரிலாம் சர்த்து போட்டு எந்த சுப நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி விதவையை ஒதுக்கி வச்சுறாங்க. பெருமானார் விதவைக்கு மறுவாழ்வு தந்தார். விதவைகளையும் தன்னோட சேர்த்து பெருமாள் மறுவாழ்வு கொடுத்து தன் மனைவிகளாக 10 பேரை விதவைகள் ஆக்கிட்டாங்க சொல்றாரு. அவர் உம்மாத்தில் முஃமினீன் ஆக்கிட்டாங்க, நம்முடைய தாய்மார்கள் ஆக்கிட்டாங்க சொல்றாரு. என்ன பை? அப்ப விதவைகளை அவர்களும் புனிதர்களாக கருதுங்கள், அவங்க தன்னை அலங்காரம் செய்து கொள்வது தவறு இல்லை. அல்லாஹ் பிமா தஅமலூன கபீர். அதே மாதிரி வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரல்தும் மின் ஹித்பத்தின் நிசாய், இது நமக்கு தேவைப்படுது. அல்லாஹ் தஆலா திருமண பந்தமே பேசாதீங்கன்னு சுத்தமா உத்தரவு போட்டிருந்தா பின்னாடி ஏமாந்து போற பிரச்சனைகள் ஒன்று உருவாகலாம். நூறுல காத்திருப்பாரு 4 மாசம் 10 நாள்ல இருந்து முடியுண்டு, டைம் கரெக்டா வைக்கல, ஒரு 2 நாள் லேட்டா போனாரு, வேலை இருந்துச்சுட்டு. அதுக்குள்ள அவங்க நிக்கா பேசி முடிச்சு நூறுல பண்ண வாங்க நூறுல அவங்க சொன்னு நினைச்சிட்டு இருந்தோம், என்ன செய்தி செய்ய நேத்தான் வந்து நம்ம இப்ராஹிமுக்கு மாப்பிள்ளை பார்த்து பேசியிருக்குது, இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரத்தை கல்யாணம்னு சிறு சிறு சிறுன்னு ஏறுது. டா இப்ராஹிம், நீ ஹயாத்தா இருந்தா தான் கல்யாணம் முடிப்ப.
ஒண்ணு நீயா இல்ல நானா பாத்திரலாம்டா, இது அந்த பிரச்சனை. ஆனா அல்லாஹ் சொல்றான், முன்கூட்டியே இஷாரா செஞ்சுதான் தப்பு இல்லைன்னா அந்த பெண்கள்கிட்டயோ அல்லது அந்த பெண்களுடைய குடும்பத்தார்கள்ட்டையோ யாரு பொறுப்புதாரியோ அவங்கள்ட்டயோ, இதா அதுனாக வலாதுனாக அலைக்கும் ஃபீமா ஹர்ரல்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசாயி. சரி, அல்லது இப்படி மனசுல வரலாம், இந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சுக்கணும் ஆசை வரலாம், என்னடா அது புருஷன் சேர்த்து இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அவளை கல்யாணம் முடிச்சுக்கணும்னு நம்ம மனசுல ஆசை வருது, எவ்வளவு பேர் பாவமானது என்று நீ உன்னை நீ தப்பா நினைச்சு கொள்ள வேணாம். அவ அக்குனந்தும் ஃபீ அன்ஃபுசிக்கும், உள்ளுக்குள்ள மறைத்து வைத்திருந்த அந்த பெண்ணுடைய வாழ்க்கை அமைத்தர வேண்டும் என்று, அந்த பெண்ணை வாழ்க்கை துணையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டிருந்தாய், மனதில் வரைத்து வச்சிருந்த, அதுவும் தப்பு இல்லை. போ. அலிமல்லாஹு அன்னக்கும் சததுக்குரூன உன்ன, அல்லாஹ் அறிந்திருக்கிறான், உங்களால பொறுமையா இருக்க முடியாது, மனசுல ஆசை வந்துச்சுன்னா கட்டாயம் போய் சொல்லிடுவீங்க, இந்த பொம்பளைகள்கிட்ட போய் எட்டி வைத்து விடுவீர்கள் என்பதையும் அல்லாஹ் அறிவித்திருக்கிறான். எப்படியாவது செய்து அங்க போயிடும். அப்படி ஆனால் அப்படி போனா கூட வலாகின் லா துவாஇதுஹுன்ன சிர்ரன், ரகசியமான முறையிலே அவர்களுக்கு நீங்கள் வாக்குறுதி அளிக்க வேண்டாம், நிச்சயமா கல்யாணம் முடிச்சுக்கிறேன், ஏன்னா அல்லாஹ்வோட தக்தீர் எப்படி இருக்கும்னு தெரியாது. அதனால இதா இருக்கும்போது வாக்குறுதி அளிக்க வேண்டாம். அந்த வாக்குறுதிகள் இல்லா அந்த கூல கௌலம் மாரூஃபா, அழகான வார்த்தைகளை பேசுவதை தவிர. இன்ஷா அல்லாஹ் அவங்க நல்லா வாக்கு கொடுப்பாமா, ஏற்பாடு செய்யறமா, அது மாதிரி தன்னுடைய இஷாராவா நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. வலா தாசிமு குதத்தன் நிகாஹி, நிகாவுடைய பந்தத்தை உறுதியும் செய்யாதீர்கள். இதா இருக்கிற காலத்துல வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது, நிச்சயதார்த்தம் தாசியமா உறுதி நிச்சயதார்த்தம் பண்றது அப்படியும் செய்யக்கூடாது, வாக்கு கொடுக்கவும் கூடாது. ஹத்தா எபுலுகுல் கிதாப் எபுலுகல் கிதாபு அஜலம், கிதாப் தன்னுடைய அஜலை அடையும் வரையிலையும் அல்லாஹ்வுடைய விதி, அல்லாஹ் தஆலாவுடைய பரல் கடமை அதனுடைய தவணை அடையும் வரையிலேயும். ஃஅலமு அன்னல்லாஹ யஅலமு மா ஃபீ அன்ஃபுசிக்கும் ஃபஹ்தரு ஃபஅலமு அன்னல்லாஹ கஃபூருன் ஹலீம்.